swamiyarmadam அருகே மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து கொத்தனார் பலி. kanyakumari மாவட்டம் பள்ளியாடி பரப்பன்பொற்றைவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர்ராஜ், வயது 61, கொத்தனார். இவர் நேற்று முன்தினம் சாமியார்மடம் செல்லுவதற்காக அருகே மாவுவிளை பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மோட்டார் சைக்கிளில் பின்னால் அமர்ந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது புலிப்பனம் ரேசன்கடை அருகே வந்தபோது திடீரென சுந்தர்ராஜ் மோட்டார் சைக்கிளில் இருந்து நிலைதடுமாறி கீழே சரிந்தார். இதில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிய சுரேஷ் மற்றும் சுந்தர்ராஜ் ஆகிய இருவரும் கீழே விழுந்து படுகாயமடைந்தனர். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக 2 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக சுந்தர்ராஜை ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையிலும், சுரேஷை மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையிலும் சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆசாரிபள்ளம் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை சுந்தர்ராஜ் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து சுந்தர்ராஜின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.